உங்கள் ஃபுல் பாடியுமே ரொம்ப கருப்பாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த சோப்பை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இந்த சோப்பில் வந்து ஆட் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணி கொடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் தான். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சோப்புங்க. இன்ஸ்டன்ட் ரிசல்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ க்ரீம்ஸ் போட்டுமே எந்த ஒரு ரிசல்ட்டுமே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக இந்த soap வந்து ஆண் பெண் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் கிடைக்கும். இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த soap ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பாதாம் வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம் எடுத்துருக்கேங்க. சொல்லப்போனால் ஒரு இருபது பாதாம் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு soap அளவுக்கு நான் சொல்லி சொல்லியிருக்கேன். ரெண்டு soap அளவுக்கு செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லியிருக்கேங்க. இருபது பாதாம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பாதாமை நல்லா வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு தண்ணியில் ஊற வச்சுருங்க. இல்லை ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட ஊற வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய தோலை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை அரையிற அப்படியே போட்டால் அரையாது இல்லையா, அதனால் லைட்டாக கொஞ்சமாக ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மாவு மாதிரி தோசை மாவு மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸான பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிட்டு ஓரமாக வச்சிடலாம். இப்போ soap ரெடி பண்ணுறதுக்கு நம்ம soap பேஸ் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஆன்லைனில் வாங்கினா அந்த ரெடிமேட் soap பேஸ் எடுத்துருக்கேன். நீங்கள் இந்த soap பேஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பியர் soap எடுத்துக்கலாம். இந்த soap பேஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேங்க. நீங்கள் பியர் soap இருந்தாலுமே அதையுமே வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. இதை வந்து ஒரு டபுள் பாயிலிங் மெத்தட் மூலமாக நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே இதை வந்து மெல்ட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அடுப்பில் வச்சு நீங்கள் மெல்ட் ஆக்காதீங்க. soap வந்து ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ நல்லா வந்து மெல்ட் ஆகி வந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லாவே மெல்ட் ஆகிடுங்க. இதெல்லாம் மெல்ட் ஆனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி ஆகிடும். இப்போ இது கூட சியா பட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். சியா பட்டர் வந்து நம்ம ஸ்கின் நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து ஸ்கின்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும் இல்லையா, கரும்புள்ளி, கருவளையம் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸுக்குலாம் இது வந்து ரொம்ப க்யூர் பண்ணி கொடுக்கும். குழந்தைங்களுக்குலாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்கின் வந்து நல்லா வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கும். ட்ரை ஆக விடாமல் பார்க்குறதுக்கு இந்த சியா பட்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சியா பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையுமே இது கூட ஆட் பண்ணி நல்லா கரைய விட்டுருங்க. நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ண வச்சக்கூடிய இது பாதாம் பேஸ்ட்டை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. எடுத்தோடனே ஒரே டைமில் ஆட் பண்ணாமல் ஒவ்வொரு ஸ்பூனாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் வந்து நம்ம ஸ்கின்னை இயற்கையாகவே பிரைட் பண்ணி கொடுக்கும். நம்ம உள் உள்ளே வந்து சாப்பிட்றது மூலமாகவும் நல்லா ஒயிட்டாகும். ஸோ அதுவே வந்து நம்ம வெளியிலையும் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்லா டபுள் ரிசல்ட் கிடைக்குங்க. நீங்கள் soap மட்டுமே யூஸ் பண்ணிட்டு விட்டுறாதீங்க. நீங்கள் டெய்லியும் ரெண்டு பாதாம் வந்து நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நம்மளுக்கு இன்டேக்காகவும் உள்ளே போயிட்டுருக்குது. நம்ம வெளியிலேயே சோப்பாக யூஸ் பண்ணிட்டுருக்கனால சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாதாம் வந்து அவ்வளோ சூப்பராக நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
ஸோ நம்ம எடுத்து வச்சக்கூடிய எல்லா பேஸ்ட்டுமே இது கூட ஆட் பண்ணியாச்சுங்க. இதை வந்து நல்லா தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பாதாமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது இது கூட வந்து நான் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ண போகிறேங்க. ஆலிவ் ஆயில் நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து நல்லா வந்து இந்த கரும்புள்ளியெல்லாம் ஃபேட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வரதுக்காக எசென்சியல் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ soap யூஸ் பண்ணி குளிக்கும்போது நம்மளுக்கே ஒரு வாசனை இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு குளிக்கவே ஒரு ஃபீல் ஆகும் இல்லையா? அதனால் அந்த வாசனை வரதுக்காக லாவெண்டர் எசென்சியல் ஆயில் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த எசென்சியல் ஆயில் வந்து நம்மளுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் மட்டும் கொடுக்காதுங்க, இது எக்ஸ்ட்ராவாக ரெண்டு பெனிஃபிட்டும் இருக்குது. ஸோ நம்ம பிம்பிள்ஸ் வந்துட்டு போன மார்க்கை வந்து ஃபேடட் பண்ணி கொடுக்கும். அதனால் பிம்பிள்ஸ் வராமல் பார்த்துக்கிறதுக்கும் நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு soap மோல்டில் ஊற்றிக்கலாம். soap மோல்டு இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வீட்டில் கூடிய ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கிண்ணமோ சில்வர் கிண்ணமோ நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அதில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. நான் எனக்கு soap மோல்டில் லைட்டாக அந்த பன்னீர் ரோஸோட நல்லா காய வச்சுருக்கு இல்லையா, அதை வந்து லைட்டாக தூவி விட்டுக்கிறேன். இது வந்து அந்த ரோஸோட ஃப்ளேவருமே அந்த சோப்பில் இறங்கி இருக்கனால இறங்கியிருக்கும். அப்புறம் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் பெனிஃபிட் கிடைக்கும், சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். அதனால் பன்னீர் ரோஸ் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி ஆட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பன்னீர் ரோஸ் மட்டும்தான் ஆட் பண்ணணும், நார்மல் ரோஸ் ஆட் பண்ணாதீங்க. அதை ஆட் பண்ணுறதே வந்து வேஸ்ட்டு. ஸோ பன்னீர் ரோஸ் இந்த மாதிரி காய வச்சு அதோட இதில் வந்து இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இதோட பெனிஃபிட்டுமே நம்மளுக்கு சோப்புலேருந்து நமக்கு கிடைக்கும். soap வந்து நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா soap வந்து செட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் மோல்டில் ஊற்றுறதுக்கு உங்களுக்கு வராது. நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ண அடுப்புலேருந்து இறக்குன உடனே நீங்கள் டக்குன்னு நீங்கள் மோல்டில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா தான் soap வந்து உங்களுக்கு செட் ஆகி வரும். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டிங்க அப்படின்னா soap வந்து அதிலே செட் ஆகிடும். ஸோ வேஸ்ட்டாக போயிடும். அதனால் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நான் எக்ஸ்ட்ராவாக வந்து இந்த கிண்ணத்தில் வந்து இந்த சோப்போட இதெல்லாம் ஒட்டி இருந்துச்சு, அதையுமே நான் வந்து மெல்ட் பண்ணி எடுத்துகிட்டு சோப்போட அந்த ரோஜாவோட இதுலேயும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஆட் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே ரூம் டெம்பரேச்சரில் விட்டுருங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நல்லா வந்து soap செட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து அன்மோல்டு பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா ஸ்மூத்தாக வந்துடும் இந்த மாதிரி பிரிஞ்சு.
ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி சோப்பாக ரெடியாகி வந்துடுங்க. இதை வந்து நீங்கள் எப்பயும் போல் soap எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ நீங்கள் பாத்ரூமில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நுர வரும் அப்படின்னு சொல்லாதீங்க. கடையில் விற்கக்கூடிய சோப்பை விட இது கம்மியாக தான் நுர வரும். ஸோ இது வந்து நம்ம ஸ்கின்னுக்குமே நல்லதுங்க. ஒரு க்ரீம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் போட்டு குளிக்கும்போது உடனே வந்து நீங்கள் மற்ற soap போட்டு குளிக்கிற மாதிரி டக்குன்னு தண்ணி ஊற்றிட்டு வந்துடாதீங்க. இந்த சோப்புலாம் உடம்பு ஃபுல்லாக போட்டு நல்லா வந்து மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குளிக்கும்போது நல்லா பெனிஃபிட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.